Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய Anmegam Arivom சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும். கந்தா கடம்பா வடிவேலா என் மயிலம் அப்பன் முருகனே அப்படின்னு சொல்லக்கூடிய மயிலம் முருகனை பிரார்த்தனை பண்ணி மயிலம் அப்படிங்கிற அந்த திருத்தலத்தை பார்ப்போம். இந்த திண்டிவனத்திலிருந்து மிக அருகில் இருக்கக்கூடிய அற்புதமான சேத்திரம் மயிலம். இந்த மயிலத்தில் ஒரு அற்புதமான நிகழ்வு என்னன்னா, முருகனுக்கு உகந்தது வேலும் மயிலும் தெரியும், சேவலும் உகந்தது. சேவல் கொடி அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கும் என் அப்பன் மயிலம் முருகனை போய் பார்க்க பார்த்தீங்கன்னா கோயில் ஃபுல்லாக சேவலாக இருக்கும். இந்த சேவலாகப்பட்டது பார்த்தீங்கன்னா அதிகாலையில் இன்றைக்கும் கிராமத்தில் சொல்லுவாங்க, கருக்கல் பஸ்ஸுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. கருக்கல்னா அந்த விடிய காலம் 4 மணி பஸ்ஸு. இப்போ தான் நம்ம அந்த கருக்கலுங்கிற வார்த்தை போய் 4 மணி பஸ்ஸுன்னு சொல்கிறோம். அப்போல்லாம் கருக்கல் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த 4:02 ஆகி 5 மணிக்குள்ளே இந்த சேவல் கூவ ஆரம்பிச்சிருமா. ஏன்னா சூரியனின் வர புதிக்க போது நீங்கள் எல்லோரும் எழுந்துருங்க அப்படின்னு. இன்னொன்று சேவல் கூவுறப்ப என்னன்னா துர்தேவதைகள்லாம் ஓடி ஒளிஞ்சிருமா. சேவலுக்கு ஆன்மீகத்தில் எங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது தெரியுமா? கன்னியாகுமரியில் அவள் சிவபெருமானை நோக்கி என் அன்னை கன்னியாகுமரி தவம் இருக்கும் பொழுது நாரதர் சேவலா வந்து கூவுனதை நம்ம இதிகாசங்களில் பார்த்துருப்போம் இல்லையா? மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை சேவலுக்கு உண்டு. சரி, இன்னொரு பெரிய முருகனுக்கும் சேவலுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா, சூரபத்மன் சிறந்த முருக பக்தர். இந்த முருக பக்தர் முருகனை அடையிறதுக்கு என்னடா வழின்னு பார்த்தான். பாடலாம், துதிக்கலாம், போட்டலாம், என்ன மாதிரி பேசியே முருகன் அடையலாமே, ரொம்ப பேசுகிறேன் அப்படின்னு முருகன் எனக்கு கூட அருள் கொடுத்துடலாம். ஆனால் அவன் என்ன செஞ்சான், அசுரனாக இருந்து போர் புரிஞ்சான். ஏன்? கிட்ட நின்று முருகனை பார்க்கணும் அப்படின்னு. கிட்ட நின்று போரில் தோற்ற உடனே அவன் வரம் கேட்குறான், என்னுடைய ஒரு பகுதி மயிலாகவும் ஒரு பகுதி சேவலாக போகணும், சேவல் கொடியோன் அப்படின்னு முருகனுக்கு பேர், சேவல் கொடியோடு இருக்கணும்னு சொல்லி. இந்த முருகமா சேத்திரத்திலேயே சேவல் கொடி நிறைய இடத்துல பார்த்துருந்தாலும் சேவலே இருக்கக்கூடிய அற்புதமான சேத்திரம் மயிலம் முருகன் கோயிலில் மட்டும்தான். இன்றைக்கும் நிறைய அன்பர்கள் இந்த முருகனுக்கு இந்த சேவலை வாங்கிட்டு வந்து விடுவாங்க. அது எப்படி தெரியுமா சேவலை விடுவாங்க? அடிபடாத சேவல் அப்படின்னு பேர். கூவாத சேவல் வேணாம், அடிபடாத சேவல்னா என்ன? இப்போது கோழியெல்லாம் வாங்கிட்டு போகும்போது சேவலை வாங்கிட்டப்போ தலைகீழ நம்ம கொண்டு போவோம், அல்லது பைக்கில் காரில் எதுலையாவது வச்சுட்டு போகிறப்ப அது அடிபட்டுரும். காரில் டபக்குன்னு எடுக்கிறப்போ அந்த டிக்கிலேயோ கதவுலையோ அடிபட்டுரும். ஆனால் முருகனுக்கு உடனுமேன்னு சொல்லி அவனும் முருக பக்தன் அல்லவா சேவல், அதனால என்ன செய்வாங்கன்னா ஒரு கூடையில் அந்த இதை வச்சு தன் பிள்ளை போல் இடுப்பில் வச்சு கொண்டு வரக்கூடிய அற்புதமான நிகழ்வை இன்னும் பார்க்கலாம். அப்படி வந்த சேவலை விட்ட உடனே இந்த 2021 மட்டும் இல்லை, கலியுகத்திலையும் என் அப்பன் மயிலை முருகனை விட்டு செல்லாமல் அவன் ஆலயத்திலே இந்த அனைத்து சேவல்களும் இருக்குது. இந்த சேவல் மனிதனுக்கு இன்னொரு ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன தெரியுமா? உழைத்து கொண்டிரு, அதிகாலையில் உழைத்து கொண்டிரு. அதிகாலையில் உழைக்கும் பொழுது உனக்கு நோய் நொடி ஏற்படாது. சார், பொட்ட கோழிக்கு சீக்கு வந்து பார்த்துருப்போம், சேவலுக்கு சீக்கு வந்து பார்த்ததே இல்லை. ஏன் தெரியுமா? பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பிரம்மகால வேலையில் அது எந்திரிச்சு அந்த இயற்கை கதிர்களையும் சுவாசிச்சு கொள்றதுனால தான். அடுத்து சேவல் உழைத்து கொண்டே இருப்பதனால தான் கோழிக்கு சீக்கு வந்துச்சுன்னு தான் சொல்லுவோமே தவிர சேவலுக்கு சீக்கு வந்துச்சுங்கிறது ஒரு அற்புதமாக எங்கேயோ ஒன்று ரெண்டு இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு. அப்போ மனிதனுக்கும் சேவலுக்கும் தொடர்பு உண்டு. அதே போல் மயில முருகனை ஏன் இந்த தலத்துக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னா, வெற்றி பெற வேண்டும். சொல்லுக்கு வில்லுக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நிறைய இதிகாசம், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு சரஸ்வதி, இது நிறைய காரியம் சொல்லலாம். வெற்றி பெற வைக்கக்கூடிய தெய்வன் கந்தா அப்படின்னா என்னென்னா, கதறேன்பா அப்படின்னா கை கொடுத்து வெற்றி பெற வச்சிருவானா. அதனால தான் இப்போ சமீப காலத்தில் சில வெற்றிகளை நோக்கி நம்ம எல்லோரும், நம்ம நாடும் நம்ம தெருவும் நம்ம வீடும் இருக்குது. நான் சூசகமாக சொல்கிறேன், வெற்றி பெறணுங்கிறவங்க எல்லாருமே மயிலம் முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் அல்லாமல் என் அப்பன் முருகனை கும்பிடுவதற்கு எந்த நாளும் உகந்தது. மயிலம் அப்படின்னா மயிரிழையில் தப்பித்தான் சொல்லக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தர்ம சங்கடமான நிலவுல இருந்து கை கொடுத்து காப்பவன் என் அப்பன் மயிலம் முருகன். அடுத்து அறுபடை வீடு போக நிறையா திருத்தலங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முருகப்பெருமானுக்கும் ஒவ்வொரு திருநாமமும் ஒவ்வொரு சிறப்பும் இருந்தாலும் மயிலம் முருகனை போய் பார்த்தா அப்படியா நீ செலக்டட் ஆகிட்டியா, வெற்றி பெற வைக்கிறேன்னு சொல்கிறான். சமீபத்தில் நீட் தேர்வில் ஒரு மாணவர் வெற்றி பெற்றார். அவர் மயிலம் முருகனை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு போனார். சார், நான் நல்லா படித்தேன், நான் நல்லா எழுதுனேன், ஆதலால் வெற்றி பண்ணேன், முருகன் அருள் அப்படின்னு நினைக்கலாம். முருகனுடைய அருள் எப்போ தெரியுமா வேலை செய்யும்? நல்லா படித்து நல்லா எழுதியிருந்தாலும் திருத்துறவன் கரெக்டாக இல்லைன்னா சிக்கலில் போய் விட்டுரும். திருத்துறவனை கரெக்டாக திருத்த வைக்கக்கூடியதும் என் அப்பன் மயிலம் முருகனுடைய வேலை. இப்போ புரியுதா? அப்போது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய வெற்றி வாய்ப்பை மட்டுமே அருளக்கூடியவன் தான் இந்த மயிலம் முருகன். அறிவியல் சார்ந்த விஷயமாக என்ன வேலை செய்யுது அப்படின்னா, அங்கே ஆலயத்தில் இருக்கக்கூடிய சில கதிர்கள் தன்னுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான காமம், குரோதம், ரோதம் இருக்கிற மாதிரி வெற்றி வகையை கொடுக்கக்கூடிய எண்ணம் மட்டும் ஒளிந்து கொண்டு இருக்குது. நம் உண்ணும் உணவு, நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கையில் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிறோம். ஆழமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லை. அப்போ ஆழமாக சிந்திச்சா யார் யாருக்கு என்னென்ன செஞ்சால் வெற்றி பெறலாம், அவங்களுக்கெல்லாம் சொன்ன வாக்கை நான் காப்பாற்றக்கூடிய தன்மை என்னிடமும் உண்டு அப்படிங்கிற உள்மனதை தூண்டுதல் சக்தியை கொடுக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த விஷயம் மயிலம் முருகன் மேலே செலுத்தப்பட்ட கதிர்கள் உங்களுக்கும் செலுத்தப்படுகிறது. ஆதலால் வெற்றி பெறுங்கிறது விஞ்ஞானம். ஆன்மீகம் என்ன தெரியுமா? மயில முருகனை போய் பார்க்கும் பொழுது சுற்றி சேவலாக இருக்குது. என்னன்னா, இந்த சேவலெல்லாம் பார்த்தா நீ இன்னும் உழைக்காம மட ஜண்டுவா இருக்கியே, இன்னும் உழைப்பை கூட்டு எந்திரி ஓடு, வாழ்க்கையில் யார் எது சொன்னாலும் சட்டை பண்ணாத, ஓடிக்கொண்டே இரு, உழைத்து கொண்டே இரு. உழைத்து கொண்டே இருக்கும் பொழுது முருகன் உன் பக்கம் இருப்பான், வேலுண்டு வினை இல்லை. அது மட்டும் இல்லாமல் மயிலம் முருகனுக்கு சரணாகதி அடைந்தால் அவங்க செயல்களை செய்ய மாட்டேங்கிற தன்னம்பிக்கை வரும். மயிலம் முருகனுடைய சரணாகதி அடைந்தால் அவனுடைய ஒளி உங்களை பார்க்குறவங்களுக்கு செலுத்தப்பட்டு ஆகா இவரை வெற்றி பெற வைக்கலாம், ஆகா இவன் வெற்றி பெற தகுதியானவன், இவன் வெற்றி வாய்ப்புக்கே உகந்தவன் என்ற செயல்பாடுகளை உங்கள் மூலியமாக மக்களுக்கு செலுத்தி உங்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய அற்புதமான ஆலயம் தான் இந்த மயிலம் முருகன். நீங்கள் எல்லாரும் போய் சேவல் வாங்கி விடுங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. சேவல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அறிவியல் ஆன்மீக சார்ந்த விஷயமாக சொன்னாலும், ஒரு ஆலயத்தில் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் பட்சிகள்னு சொல்லக்கூடிய பறவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கலியுகத்திலையும் எப்பேறு பெற்றவனையும் வெற்றி வகையே சுட வைப்பான் என் கந்தவேல் முருகன் மயிலம் முருகன் சொல்லி மயிலம் முருகனை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாடுமே டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.